ஜேர்னலிஸ்டாக நடித்தா ஹீரோயின் வந்து கொஞ்சம் கிளாமராக நடிக்க முடியாது. இந்த படத்தில் வந்து எப்படி நடிச்சீங்க? என்ன மாதிரி ஜேர்னலிஸ்ட், பாடி லாங்குவேஜ்லாம் யாரை பார்த்து இது பண்ணீங்க?
உங்களை பார்த்து தான் கற்றுக்கிட்டேன் இங்கே வந்துட்டு.
மீனாட்சி சுந்தரம் பேரு தான், மீனாட்சி சுந்தரம் பேரு. ஆனா அவர் வந்து ஆம்பளை.
மீனாட்சி சுந்தரத்துல மீனாட்சி இருக்கிறதுனால மீனாட்சி இன்ஸ்பயர் ஆகி.
டைரக்டர் சார்,
சொல்லுங்க சார்.
வில்லனையே முகத்தையே காமிக்கல ஒன்று. அப்புறம் வெற்றி சார் எப்போ டி ராஜேந்திரன் மாதிரியே தாடி வச்சு நடிக்கிறீங்க? எப்போ இல்லாமல் நடிப்பீங்களா?
ஒருவேளை இந்த படத்துக்கு வரும்போது அவர் தாடி இல்லாமல் வந்திருந்தா கூட நான் தாடி வளர்த்த சொல்லியிருந்திருப்பேன். ஏன்னா இந்த கதைக்கு வந்துட்டு தாடி வளர்த்தணும் ஒரு கேரக்டர் தான் எனக்கு தேவைப்படுது. அது ஆல்ரெடி அவர் தாடியோடய முன்னாடி நடிச்சிட்டு இருந்தாரு. ஸோ இந்த கதைக்கும் அது தேவைப்பட்டதுனால அப்படின்னு வில்லனை ஏன் வந்து முகத்தையே காட்டலைன்னா, அவரை வந்து ஒரு ஃபுல் மூவியாக வர்ற நேரத்தில் அவரை பார்த்தா நல்லா இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா என்னதான் இருந்தாலும் அவர் வந்து தயாரிப்பாளராக இருந்தாலும் இந்த படத்தில் வந்து ஒரு அறிமுக நாயகன். அந்த அறிமுக நாயகனை ஒரு சின்ன ஷார்ட் டைமில் வந்து நம்ம காட்ட வேணாம், பிக் டைமில் காட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அவரை நான் வந்து ஹைட் பண்ணி வச்சிருக்கேன்.
சார், ப்ரொடியூசருக்கு படம் முடிச்சிட்டீங்க, ஆனாலும் கிட்டத்தட்ட ஒரு 2 இயர்ஸ் கிட்ட உட்காந்து எடிட்டே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னீங்க நீங்க. One year, one year.
One year.
Why took so much time? நீங்க எக்ஸிக்யூஷன் பண்ணீங்க, அது கூட ஷார்ட் ஃபிலிம்லாம் எடுத்து பார்த்துட்டீங்க, படமும் முடிஞ்சிருச்சு. Then why you took one year to edit? நாங்கள் டைம் அந்த டயத்துக்கு வெயிட் பண்ணிருந்தோன்றது வேற, but still I was chiselling the படம்ன்றதுக்கான reason?
இல்லை, ஏன்னா அந்த ஒரு டைமில் சார், அந்த ஒன் இயர் இருக்குல்ல, எடிட் பண்ணுறது ஒரு பக்கம். அந்த டைமில் வந்து மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா புது படம் எல்லாமே வெளியே வரல, எல்லாம் பழைய படமாகவே ரிலீஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. கர்ணன், கில்லி இதெல்லாம் திருப்பி வந்துகிட்டு இருந்துச்சு. ஸோ ஒரு டைம் இருந்துச்சு, அந்த டைம் சரியாக இருக்கணும் இல்லையா? அந்த மார்க்கெட்டிங்னு ஒரு டைம் இருக்குது. ஸோ அந்த ஒரு டைம் வந்து மஞ்சுமல் பாய்ஸ்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. So I said let's wait, அந்த ஒரு டைம் வரட்டும் கரெக்டாக. பட் will just keep. ஏன்னா ஒரு க்ரைம் த்ரில்லரை எடிட் பண்ணுறது இருக்குல்ல, not a easy job. அந்த கரெக்டாக அந்த மீட்டரில் உக்காரணும், ரைட்? அப்புறம் பாட்டு இருக்குது, அந்த பாட்டை நம்ம திருப்பி திருப்பி இது பண்ணோம். அந்த பாட்டை வந்து மாஸ்டரிங் கூட நம்ம லண்டனில் கூட கொண்டு செஞ்சுட்டு வந்தோம். அந்த குவாலிட்டியை கொண்டு வருவோம், கரெக்டான டைமில் கொண்டு போவோம். ஏன்னா படம் வந்து 3 4 கோடியோ 5 கோடியோ, அதை நம்ம கரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணணும். Because நான் வந்து பிஸ்னஸ் மேன், அது டைம் எடுத்துக்கிட்டாலும் கரெக்டாக மார்க்கெட்டிங் கரெக்டாக இருக்கணும், கரெக்டான டைமில் வரணும். ஸோ நாங்கள் படத்தை ரிலீஸ் பண்ணலான்னு பிளான் பண்ணது லாஸ்ட் இயர் நவம்பர். அங்கேருந்து நாங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். இப்போ இந்த டைம் கரெக்டாக இருக்குன்னா ஒரு 1 to 2 weeks time frame வேணும் கரெக்டான டைமில் வெளியாக்குறதுக்கு இல்லையா? கரெக்டாக இப்போ அமைஞ்சிச்சு. எனக்கு வந்து மார்ச்சில் ரிலீஸ் பண்ண சொல்லியிருந்தா கூட பண்ணியிருப்போம். ஆனால் பெரிய படங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, நமக்கு ஸ்க்ரீன்ஸ் கரெக்டாக கிடைக்கணும், அதெல்லாம் பிளான் பண்ணணும். சும்மா எடுத்தோம் அப்படின்னு பண்ண முடியாது, ரைட்? படம் நல்லா இருக்கும், ஆனால் நீங்கள் கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலன்னா படம் நல்லா ரீச் வராது இல்லையா? ஸோ கரெக்டாக பொறுமையாக கொண்டு போயிருக்கோம், அவ்வளோதான்.
Director sir,
டைரக்டர் சார், ஒரு விஷயம்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது புது தயாரிப்பாளரோ இல்லை ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளரோ, புது தயாரிப்பாளரோ ஏற்கனவே படம் எடுத்துக்கிட்டு இருந்த தயாரிப்பாளர்கிட்ட நீங்கள் நெருங்கி ஒர்க் பண்ணிடலாம்.
அங்கே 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 இருக்கீங்க.
இவர் எல்லா விவரம் தெரிஞ்சவராக இருந்தார். இதனால எப்படி ஒர்க் பண்ணீங்க? பிரச்சனை வந்ததா?
ஆக்சுவலி வந்துட்டு அது ஒரு வகையான ப்ளஸ்ஸாக இருந்தது. ஏன்னா எந்த ஒரு இயக்குனரும் ஒரு கதையை வந்து அவங்க எழுதும் பொழுது இது சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுறது அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும், அதில் மாற்றமே இருக்காது. ஸோ அப்படி எடுத்து கூட ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்குது. நல்ல படம் தானே, நல்ல கதை தானே யோசிச்சிருப்பா, அப்படி இதை வந்து ஃபெயிலியர் படம் பண்ணணும்னு யாரும் யோசிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு நல்ல கதை யோசிச்சு கூட வெளியில வரும்போது அந்த படம் ஃபெயிலியராக மாறுதுன்னா அதில் சில குறைகள் எல்லாம் இருந்திருக்கும். அந்த குறைகள் வந்து ஒரு இயக்குனராக, ஏன்னா அந்த படத்தினுடைய ஒரு தந்தையா எனக்கு என் மகன் மேல வந்து எனக்கு குற்றம் தெரியாது. அந்த குற்றத்தை வந்துட்டு அவர் வந்து எடுத்து சொல்லும் போது அவர் சொன்ன எல்லாத்தையுமே நான் மாத்தலை. அவர் வந்து நான் நிறைய சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய நண்பர்கள் காட்டினேன், நான் பார்த்தேன். எனக்கு இந்த இடத்துல மட்டும்தானா அதை நான் திரும்ப வந்து நான் பார்ப்பேன்.
Hello hello.
So அப்படி வந்துட்டு அவர் சொன்ன கரெக்ஷன் வந்து எனக்கு இதுக்கு பெரிய சப்போர்ட்டிங்காக தான் இருந்தது. அவர் என்னடா எல்லாத்தையுமே கேள்வி கேட்டிருக்காரு, எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு நான் ஃபீல் பண்ணல. அது ஒரு வெற்றி படமா அமைகிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்ம ஏத்துக்கணுங்கிற அந்த மனநிலையோட அதை நான் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு அந்த சேஞ்சஸ் தெரிஞ்சுது. ஸோ அவருக்கு வந்து நான் thanks தான் சொல்லிக்கிறேன்.
டைரக்டர் சார்,
ஹீரோ சார் சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம். இல்லை, 1980ல் பார்த்தீங்கன்னா டைரக்டர் உங்களுக்கு தான்.
எனக்கு தானா?
இங்கே
ஓகே
1980ல எல்லாம் பார்த்தீங்கன்னா அறிமுக இயக்குனர்கள் எல்லாருமே லவ் ஸ்டோரியை தான் ஃபஸ்ட்டு படமாக எடுப்பாங்க.
ஓகே.
ஆனால் இப்போ வர்ற எல்லா அறிமுக இயக்குனர்களும் இதே மாதிரி வெட்டு குத்து கொலை சஸ்பென்ஸ் த்ரில்லராகவே எடுக்கிறீங்களே, என்ன காரணம்?
அதாவது வந்து அந்தந்த சீசனில் அதாவது வரும். மாம்பழ சீசனில் மாம்பழம் தான் வரும், வாட்டர் மெலன் சீசனில் வாட்டர் மெலன் தான் வருங்கிற மாதிரி சினிமாவும் வந்து ஒரு சீசன் தான். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். என்கிட்ட வந்து அப்போ லவ் கதை இல்லையா, என்கிட்ட வேற கதை இல்லையான்னு கேட்டாங்கன்னா ஒவ்வொரு இயக்குனரும் இயக்குனராக வரும்போது அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு 10 கதை இருக்கும். அந்த 10 கதையில முதல் கதை எது படமாக்கப்பட போகுதுங்கிறது அந்த இயக்குனருக்கே தெரியாது. நம்ம வந்து ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனியில் வந்து கதை சொல்ல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, உங்கள்கிட்ட இந்த மாதிரியான ஜானரில் கதை இருக்கான்னு கேட்பாங்க. ஏன்னா வந்து அந்த டைம்ல வந்து பார்த்தோன்னா லவ் படமாக ஓடிட்டு இருக்கும். நான் வேற ஒரு கதை சொல்ல போனேன்னா லவ் கதை வச்சிருக்கீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நான் லவ் கதை தான் சொல்லுவேன், சொல்லி அது படமாக்கப்படும். அடுத்தது நான் லவ் கதை சொல்லலாம்னு போகும்போது வந்து பார்த்தோன்னா அப்படியே வந்து எல்லா சஸ்பென்ஸு, த்ரில்லரு, கிரைம் இப்படி ஓடுதும்பாங்க. அப்போ அந்த நேரத்தில் நம்மள்ட்ட கேட்பாங்க, கிரைம் கதை வச்சிருக்கியா? ஸோ எதை கேட்டாலும் சொல்ல வேண்டும்ங்கிற தயார் நிலையில் ஒரு இயக்குனர் இருந்தால் மட்டும்தான் அவன் இயக்குனர் ஆக முடியும். ஸோ இந்த சீசன்ல நான் இது பண்ணியிருக்கேன். இந்த முதல் பக்கத்தை தவிர அடுத்த பக்கங்கள் வரும்போது நீங்க கேட்ட கேள்விக்கான ஆன்சர் மாறும்.
Producer sir, படத்தை இவ்வளோ லேட்டாக ரிலீஸ் பண்ணணும்னு நீங்கள் கரெக்ட் டயத்தை பார்த்து தான் ரிலீஸ் பண்ணு பார்த்தீங்க. ஆனால் இப்போ வாரத்துக்கு 10 படம் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு. உங்கள் படமும் 1ஆம் தேதி கிட்டத்தட்ட 7 படம் 8 படம் வருது, இது 12 படம் வருது.
12 படம்.
இதை எப்படி நீங்கள் சமாளிப்பீங்க?
சார், மற்ற படத்தை பற்றி நான் கவலைப்பட போகிறது கிடையாது. எனக்கு என் படம் எவ்வளோ ரீச் போயிருக்கு அதுதான் எனக்கு தெரிஞ்சு. இங்கே இருக்கிறவங்க போஸ்டரை பார்த்து எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாங்க. சிங்கப்பூர் மலேசியாவில் இருக்கிறவங்களுக்கு நியூஸ் தெரியும், இந்த மாதிரி படம் ஆகஸ்ட் 1 வருதுன்னு. எண்ட் ஆஃப் the டே நம்ம 10 படம் வருதோ 100 படம் வருதோ ஃபர்ஸ்ட் ஷோலேயே தெரிஞ்சு போயிடும் இந்த படம் தேருமா தேராதான்னு தெரிஞ்சு போயிடும். நல்லா இருந்தால் பார்க்க போகிறாங்க. இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ மார்க்கெட்டிங், நீங்கள் வந்து ஏரோப்ளேனில் பேனர் விட்டாலும் படம் ஊற்றிக்கிச்சுன்னா ஊற்றிக்கும். கரெக்டாக? கரெக்டா? ஸோ எனக்கு தெரியும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு படம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு தெரியும். ஸோ நல்லா இருக்கிற படத்தை பார்க்க போகிறீங்க, இல்லைன்னா அதுவாக போய்க்கும். சரி, கவலை இல்லை.